வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று பதினைந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியில் தேய்பிரையில் வரக்கூடிய பிரதமை திதியில் சந்திராஷ்டமம் என்பது சதய நட்சத்திரத்திற்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு வியாபாரத்திலாகட்டும், வேலையிலாகட்டும், பொருளாதாரத்திலாகட்டும் பெரிய முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு நாள் தான் இன்றைய நாள். நல்ல நாட்கள் என்பது ஒரு ஆண்டுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது மூணு தான் சூப்பர் நாளாக வரும். அந்த நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஒரு நாள் தான் இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு. இன்றைக்கு மேஷராசி அன்பர்கள் எந்த ஒரு காரியத்திலும் திறன்பட செயல்பட வேண்டும். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் புதிய விஷயங்களை தொடங்கலாம். அப்படி தொடங்கும் போது அந்த விஷயங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. நீங்கள் உங்களுடைய புதிய வேலை முயற்சிக்கான விஷயங்களையும் உங்களுடைய புதிய வியாபாரத்திற்கான முயற்சியையும் இன்று தொடங்குவது கனகச்சிதமாக பொருந்தும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு மனது முழுக்க மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள். அன்பு அப்படிங்கிறதுக்கு அளவு என்பது இல்லை, அது ஒன்றுத்துக்கு மட்டும்தான். ஒரு தாய் தன் மகனின் மீது வைக்கக்கூடிய அன்பு மாறி, ஒரு தந்தை தன் மகளின் மீது வைக்கக்கூடிய அன்பு மாறி ஈடு இணை இல்லைன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய தாய் தந்தையருடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். சகோதர சகோதரிகளினுடைய அரவணைப்பு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல மனைவியினுடைய காதல் கிடைக்கும். இது கிடைச்சா போறாதா, இதுக்கு மேல என்ன வேணும்? வாழ்க்கை பூரணமாகிறது. அப்படி பூரணமான வாழ்க்கை இன்று உங்களுக்கு நிச்சயம் உண்டு. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் என்பது பல வகைகளில் விருட்சத்தை தரக்கூடிய ஒரு நாள். எந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து தேடி வரும். பிரயாணங்கள் போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் நடக்கலாம். அப்படி போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். தனியாக இரண்டு சக்கர வாகனத்தையோ நான்கு சக்கர வாகனத்தையோ லாங் டிஸ்டன்ஸ் வெகு தூரத்திற்கு ஓட்டக்கூடாது.
இதையெல்லாம் மனசில் வச்சு செயல்பட்டாலே போதும், வாழ்க்கை வசப்படும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு பொருளாதார அளவில் பெரிய வரவு தரக்கூடிய ஒரு நாள். பணம் இருந்துட்டா என்ன சார், அப்புறம் என்ன சார் இருக்கு? பணம் வந்துட்டா போதுமே, எதை வேணால் சாதிக்கலாம் இல்லையா? பணம் தானே எல்லாத்துக்கும் அடிப்படை இன்னி காலகட்டத்தில். அந்த பணம் உங்கள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு நாள். எது நடக்காதுன்னு நீங்கள் நம்பிக்கிட்டே இருக்கீங்களோ அது நடக்கக்கூடிய ஒரு நாள். இது நடக்கணும்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமான். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு மறதி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சிம்மராசிக்கு பொதுவாகவே மறதி அதிகம். யாருக்கு நம்ம நல்லது செஞ்சோம், அவங்க நமக்கு செஞ்ச துரோகம் என்ன, இப்படி பல விஷயங்களை மறக்கக்கூடிய தன்மை சிம்மராசி எதையும் மனசில் வச்சுக்கிறது இல்லை. அதான் விஷயம். சிம்மராசிக்காரங்களுக்கு பிடிச்சா பிடிச்சது தான், பிடிக்கலன்னா பிடிக்கிறது தான். மனசில் எதையும் வச்சுக்க தெரியாது, ஓப்பன் டைப். ஆக சிம்மராசி அன்பர்கள் கரெக்டு தான். இன்னைக்கு சில விஷயங்களை நீங்கள் மறக்க வேண்டும். அப்படிப்பட்ட சில நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவலை வேண்டாம், கடவுள் உங்கள் பக்கம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி. கன்னிராசி. கன்னிராசி என்பவர்களுக்கு அருமையான நாள் என்று. எஸ்பெஷலி நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஒரு நல்ல நண்பன் இருந்தால் மட்டும் போதும், வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அளவிற்கு சக்தி ஒரு நல்ல நட்பிற்கு இருக்கு. அதுவே கூடா நட்பாக இருந்தால் அதே வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். அப்போ ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நண்பன் மூலியமாக, பழைய நட்பின் மூலியமாக பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள், ஆதாயம், மாரல் சப்போர்ட் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்று உண்டு. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்வேதாரண்யேஸ்வரர். துலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாள். இந்த உடல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எதையும் செய்ய முடியும், நல்லா வேலை செய்ய முடியும், சிந்திக்க முடியும், சம்பாதிக்க முடியும், மற்றவர்கள்ட்ட இனிமையாக பேசக்கூட முடியும். உடல் பாதிப்பு அடைஞ்சவர்களால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பு, ஒரு விதமான இதை கக்குவாங்க. ஏன்னா தன்னுடைய உடல் பாதிப்புடைய அந்த இது வந்து வெளியில் வந்து காமிப்பாங்க. அப்போது உடல் நலம் நல்லாக இருக்குது அப்படின்னா அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்று முதல் உங்களுடைய அருமையான பாதை தொடக்கம். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்ம பெருமான்.
விருச்சிகம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத பழைய விஷயங்களை மறக்க வேண்டிய சில விஷயங்கள். அதாவது இன்னைக்கு என்னன்னா, ஏதோ உங்கள் வாழ்க்கையில் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ சில தேவையில்லாத விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை மறக்க வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. நீங்கள் நினச்சாலும் சரி, நீங்கள் தோக்கவே முடியாது. இந்த பயம் மட்டும் உங்களை சூழ்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த பயம் வந்து தோற்றுருவோமோங்கிற எண்ணம், அதுதான் பாதி தோல்வியை கொடுக்குது. எந்த ஒரு விருச்சிக ராசி அன்பரும் இந்த தோற்றுருவோமோ அந்த டவுட், அந்த சந்தேகம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சரிவர செஞ்சீங்கனாலே போதும், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி. தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே, சிறப்பு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தலை காதலாக இருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி அன்பர்களுக்கும் இருதலை காதலாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் நேரிடும். இந்த இருதலை காதலாக இருக்கக்கூடியவர்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குடும்பத்துடன் பேசி குடும்ப சம்மதத்துடன் திருமணத்தை நிச்சயிக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களும் நடக்கும். திருமணமான தம்பதியர்களுக்கு புத்திர பாக்கியம் தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆக ஒட்டுமொத்த தனுசு ராசி நேயர்களுக்கும் இன்றைய நாள் ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடிய நாளாக வருகிறது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கை அம்மன். மகரம். மகர ராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் என்பது சில தேவையில்லாத நட்பின் மூலியமாக பிரச்சனைகள் தரக்கூடிய நாள். இந்த நட்பு, அனாவசிய நட்பை ஒதுக்கி வைக்கிற யாருமே தோத்ததா சரித்திரமே கிடையாது. அப்போ ஜாக்கிரதையாக பேச்சுவார்த்தை, எதுல எந்த இடத்துல எந்த கோர்ட்ல நண்பனை சேர்க்கணும், நட்பை சேர்க்கணும், அந்த அறிவு நமக்கு வேணும். ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் அதை பற்றி வருத்தப்படுறதை விட அது நடக்கிறதுக்கு முன்னாடி அதை யோசித்து பார்த்து செயல்படுறது தான் புத்திசாலித்தனம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி பேர் ஆதரவு என்பது கிடைக்கும். எல்லோரும் உங்கள்கிட்ட மகிழ்ச்சியாக வந்து பேச போகிறாங்க, உங்களை புகழ்ந்தும் பேச போகிறாங்க. உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அது சார்ந்த உதவிகள் தன்னால் கிடைக்கும். இதற்கு மேலே ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் என்பது தேவையா? ஒட்டுமொத்த கும்பராசி நேயர்களுக்கும் முக்கியமான பரிகாரம் எது அப்படின்னா, திருநள்ளாறில் வீற்றிருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சனீஸ்வர பகவான், அவரை தரிசனம் செய்து ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை பதினோரு முறை குறைந்தபட்சம் ஜபம் செய்யும் பொழுது எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும்.
மீனம். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத திசையிலிருந்து, எதிர்பாராத விதத்திலிருந்து ஒரு நற்செய்தி வந்து மிகப்பெரிய நல்ல செய்தி வந்து சேரும். இந்த கல்வி சார்ந்த, வேலை சார்ந்த, திருமணம் சார்ந்த முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னவா ஆகணும் அப்படிங்கிற திசையை நீங்கள் தீர்மானம் பண்ண வேண்டிய ஒரு நாளாக இன்று வருது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். இன்று பதினைஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.